அனைவருக்கும் வணக்கம். நாம் Thelivom சேனலை பார்த்து தெளிவு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்முடைய Thelivom சேனலில் போதை மற்றும் குடி சார்ந்த ஏற்படுகிற பிரச்சனைகள், உடல் உபாதைகள், சிக்கல்கள், அதிலிருந்து வெளியே வருவது எப்படி, மருத்துவத்தின் அவசியம், குறிப்பாக மனநல ஆலோசனையினுடைய அவசியம் என்பதையெல்லாம் பற்றி நாம் தெளிவாக பேசி வருகிறோம். நீங்களும் பெற்று பயன்பெற்று வருகிறீர்கள். அந்த போதையை பயன்படுத்துகின்ற நபர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏராளம். உள்ளே செல்கிற மது அரக்கன் அல்லது போதை அரக்கன் உடலின் ஒவ்வொரு பாகத்தையும் சிறுக சிறுக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஒவ்வொரு பாகத்தையும் சீர்படுத்தும், நாசப்படுத்தும். போதை மது என்பது ஒரு நாசக்காரன், ஒரு யமன் என்று சொல்லலாம். இன்றைக்கு உடல் ஏற்படுகிற ஒரு தீவிர வலி, தீவிர வயிற்று கோளாறு, போதை பயன்படுத்துகிற குடிக்கின்ற நபர்களுக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். தீராத வயிற்று வலியாக இருக்கும், வயிறு வலித்துக் கொண்டே இருக்கும் எந்நேரமும். அது மட்டுமல்ல, அந்த வயிறு வலிப்பதால் வயிறு கனமாக இருக்கும். மூன்றாவது, டூ டாய்லெட் செல்வதற்கு போன்ற உணர்வு ஏற்படும். அங்கே சென்று உட்கார்ந்தால் மலம் வராது, டூ டாய்லெட் வராது. ஆனால் அந்த உணர்வு இருந்து கொண்டே இருக்கும், எரிச்சலை ஏற்படுத்தும். இந்த நிலையில்தான் சிலர் பலர் மது அருந்தினால்தான், போதை எடுத்தால்தான் அந்த டூ டாய்லெட்டே வரும் என்று சொல்வார்களே, நாம் கேள்விப்பட்டிருப்போம். பொது கழிப்பிடங்களில் பார்த்தால் தெரியும், சிறிய சிறிய பாட்டில்கள், குவார்டர் பாட்டில் நிறைய கிடைக்கும். காரணம், இது ஒரு இது போன்ற நபர்கள் இதை பயன்படுத்துவதால் தான். இப்படி இந்த வயிற்று கோளாறு பெரிய ஒரு சிரமத்தை ஏற்படுத்தும். பசியை தூண்டாது, வயிறு மந்தமாக இருக்கும், கனத்து போயிருக்கும்.
அந்த டாய்லெட் போக வேண்டும் என்ற உணர்வு இருந்து கொண்டே இருந்து மன உளைச்சலை ஏற்படுத்தும். அந்த மன உளைச்சலை சீர்படுத்துவதற்கு குடிப்பது, போதை எடுப்பது தொடர்ந்து கொண்டே போகும் இந்த சுழற்சி. இது மட்டுமல்ல, அந்த குடியினால் ஏற்படுகிற அந்த கல்லீரல் சிரோசிஸ் பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை என்றெல்லாம் பார்க்கிறோம். இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனை இந்த மூலம். மூலம் என்பது அந்த மட மலக்குடலில் உட்புறத்தில் ஆசன வாயிலில் எந்நேரமும் வலித்து கொண்டே இருக்கும், அரித்து கொண்டே இருக்கும், இரத்தப்போக்கு இருக்கும். குறிப்பாக குடிக்கின்ற நோயாளிகளுக்கு இது கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் வரும். இது ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தும். இந்த மூலம் என்ற இந்த யமன் நிதம் நிதம் நின்று கொள்ளும் ஒரு யமனாக இருந்து கொண்டு அவருடைய வாழ்க்கையை சீரழிக்கும், பாழ்படுத்தும். இவர்களுக்கு விடுதலை உண்டா? விடுதலை உண்டு. சரியான நேரத்தில் காலம் தாழ்த்தாமல் நல்ல மனநல மருத்துவரை சந்தித்து மருத்துவத்தை மேற்கொண்டால், மனநல மனநல ஆலோசனை மேற்கொண்டால் நிச்சயமாக இவர்கள் நலம் பெற்று உடல் நலமும் மனநலமும் பெற்று தெளிவாக வாழ முடியும். மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.